உந்தன் ஆசைக்கு ஆசி கொடு தாயே. வாழும் கடவுளாய் இருந்து நித்தமும் நேரில் முத்தமாய் காட்சி தந்தாயே. சலனம் இல்லாமல் மரணத்தை மறுமணம் செய்து கொண்டாயோ? நாம் கருவாய் சுமந்த பாரத்திற்கு ஒருபோதும் துலாபாரமாய் இருக்கக்கூடாது என்பதற்காக எட்டாத தூரத்தை எட்டிவிட்டாயோ? கட்டிய கணவன் கைவிட்டு போனதை கட்டி முடித்திட்டோம் என்று பிதற்றித்தான் போனாயோ? அம்மா, நீ இருந்த இடத்தில் நிஜமாய் வாழ்ந்த நினைவுகள் நிழலாய் காட்சி தருகின்றது. நீ இல்லாமல் போனாலும் உந்தன் வாசம் நெஞ்சத்தில் வீசுகிறது. உந்தன் உன்னத பார்வையை எந்தன் நெஞ்சில் நினைத்தவுடன் பஞ்சில் தீப்பற்றியது போல் இரத்த நாளத்தில் பூபாலம் பொங்குகிறது. பட்டாசாலையில் நீ அமர்ந்து படம் பார்த்ததை மனதில் புரட்டி போட்டு பங்கமாய் பரிதவித்து கதறாமல் சிதறாமல் பதறிப் போகிறேன். வா கண்ணு என்று மனம் மகிழ அழைத்திடுவாயே அம்மா. பார்த்தவுடன் சாப்பிட்டாயா என்று கேட்டு ஏங்கிடுவாயே தாயே. கடைசி நாட்களில் கடைக்கு போயிட்டு வருகிறேன் என்று தினமும் கூறும்போதெல்லாம் வலுக்கட்டாயமாய் வற்புறுத்தி பக்கத்தில் அமர வைத்து காலம் உனக்கு செய்திட்ட கோலத்தை மனதுக்குள் பொத்தி வைத்திருந்த மனக்குமரலை பேய் மலை போல் கொட்டிவிட்டு சென்றாயே. பேர குழந்தைகளை கூப்பிட்டு செட்டி வீட்டு வழிமுறை கதைகளை ஆவி போக செவித்தட்டில் புட்டு புட்டு வைத்தாயே. என் கதையும் முடியப் போகிறது என்பதை உள்மனதில் வைத்ததன் வெளிப்பாடுதானா அம்மா? அப்பொழுது தெரியவில்லை, இப்பொழுது பிறப்பின் மகிமை புரிந்த பின் மனம் விம்முகிறது. கடைசி காலத்தில் கட்டுக்கடங்காத பாசத்தை கொட்டிவிட்டு சென்றதுதானம்மா பாசத்தின் மோசம். நீ இருக்கின்ற போது உன்னை தேடாத தாகத்தின் சூட்சுமம் இருக்கிறதாய் என்பதால் பார்வையில் படாமல் தெம்பாகத்தான் இருந்தது. நீ போன பிறகு துக்கத்தால் பொங்கிடும் பொல்லாத பாசம் புதுசாய் வீரத்தின் ஓரத்தில் சறுக்கி தடுக்கி தள்ளாடுகிறது. என்னை பெற்றெடுத்தவளே, பேணி காத்தவளே, எந்த நினைவுகளின் நாயகியே, உன்னை காணாத ஏக்கத்தின் தாக்கத்தால் மனதுக்குள் ஏற்பட்ட நடுக்கம் மூர்க்கமாய் மூளையில் குத்துகிறது. காட்டி வளர்த்த பூதத்தின் முகமும் சுட்டு போட்ட இட்லி ருசியும் கட்டி கொடுத்த சோத்து டப்பாவும் கண்முன்னே வந்து காணாய் போன உன்னை தேடிக் கொடுக்கின்றன. பஞ்சத்திலும் கொஞ்சியபடி கஞ்சி ஊத்திய பாச களஞ்சியமே, கார்காலத்து பூஞ்சோலையே, தந்தையின் வீரத்தை சோகத்திலும் விவேகமாய் சுமந்தவளே, எனக்கு கால் உடைந்தபோது நானே தேற்றிக் கொள்ளும் வரை மனம் வெதும்பி தேம்பியவளே, என் தேகத்தில் மூச்சிருக்கும் வரை உன் தாகத்தின் பேச்சிருக்கும். கட்டிய கணவனோடு வாழ்க்கையின் வசந்தம் வீசும் முன்பே பந்தத்தின் தலைவாசல் மூடிக்கொண்டது.
மனம் சலம்பி சிந்திய கண்ணீரால் சித்தமும் சிலிர்த்துத்தான் போனது. பங்கம் செய்திட்ட பங்காளிகளிடம் பாங்காய் கரை சேர்த்த தங்கமே, என் வாய்க்கு ருசியாய் சோறு போட்ட வடு எனக்கு வாய்க்கரிசி போடும் வரைக்கும் மறையாது. வாழும் வரை உந்தன் நிஜத்தை தேடிடும் கருவறையில் தஞ்சமே. இந்த ஜெகத்தில் மனித ஜென்மமாய் என்னை ஈன்றெடுத்த அம்மனே, ஜெகமே நீதான் ஜெகதாம்பாளே. எங்களை நன்றாக வாழ வைத்து கரை சேர்க்க வேண்டும் என்ற அணையாத ஆசைக்காக உன்னை வரித்து கொண்டு எங்களது சந்தோஷத்தால் உன்னிடம் இருந்து ஓடிப்போன நிம்மதிக்கு நிலையான சமாதி கட்டி காத்தவளே, உன்னை நினைத்தால் வழியும் கண்ணீரும் பன்னீர் துளிகளாய் மாறி மணக்கின்றதே அம்மா. என்றாவது ஒரு நாள் காலத்தின் கருணை கரையில் சத்தியத்தின் முகத்துவாரத்தில் பந்த பாசத்துடன் மீண்டும் சந்தித்திடுவோம் தாயே. மறந்தும் மங்காத நினைவுகளால் வாஞ்சையோடு கெஞ்சுகிறேன், உந்தன் ஆசைக்கு ஆசி கொடு தாயே.
அடுத்திங்கு பிறப்பொன்று அமைந்தாலும் நான் உந்தன் மகனாக பிறக்கின்ற வரம் வேண்டுமே, அதை நீயே தருவாயே.